கைஸ், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்துலேருந்து ட்ரெய்லரு ரிலீஸ் ஆகாது, ட்ரெய்லர் கிடையாது அப்படின்ற மாதிரி மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாம் நியூஸ் ஷேர் பண்ணுற நிலமையில, அதுக்கப்புறமா நம்ம லோகேஷ் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நடந்த இன்டர்வியூவில் படத்தை பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணார். படம் வந்து எப்படி இருக்கும், படத்தில் வந்து எந்தளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம், எந்தளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் செட் பண்ணலாம் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தார். அதில் வந்து கண்டிப்பாக படத்துக்கு ட்ரெய்லர் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ படத்தோட ட்ரெய்லர் வந்து ரெண்டாம் தேதி ஷோர் ஷார்ட்டாக ரிலீஸ் ஆகும். அதோட அப்டேட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம சன் பிக்சர்ஸ் ஷேர் பண்ண போகிறாங்க அப்புறம் மற்ற நியூஸ் போயிட்டு இருக்குது. இப்போ நேற்று ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட அப்டேட்ஸ் தான் சோஷியல் மீடியாவில் தெரிய லெவலில் ஷேர் ஆகிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி கூலி படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் என்ன வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிறோம். பவர் ஹவுஸ் வைப் அந்த தேர்ட் சிங்கிள் தான் அடுத்து ரிலீஸ் ஆக போகுது. அந்த சாங்க்கு யார் யாரெல்லாம் தெரிய லெவலில் வெயிட்டிங் பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அண்ட் அமீர் கான் ரெண்டு பேர் இருக்க மாதிரி ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருக்காங்க சன் பிக்சர்ஸ்லேருந்து. ஸோ இது பார்த்தீங்கன்னா கேரளா ரைட்ஸ் வந்து ஒரு பெரிய ரேட்டுக்கு போயிருக்கு. ஸோ அதை வந்து செலிப்ரேட் பண்ணுற விதமாக இந்த போஸ்டரை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து டைட்டில் டீசரில் நம்ம சூப்பர் ஸ்டார் எந்த அளவுக்கு ஒரு லுக்கில் இருந்தாரோ அந்த டைட்டில் டீசர் ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குல்ல, அந்த சீக்வன்ஸை பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த போஸ்டரில் வச்சிருக்காங்க. தென் நம்ம அமீர் கான் லுக்கும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கையில் ஒரு கன்று வச்சுட்டு வெறித்தனமாக நின்றுருக்காரு. ஸோ இவரோட ஃபிசிக்ஸே பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வேறு லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இன்னொரு கேமியோ இருக்குது. அந்த கேமியோ பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் பண்ண போது இந்த படத்தில் அப்படின்ற மாதிரி பயங்கர சீக்கிரட்டாக இப்போ ட்ராக்கர்ஸ் எல்லாம் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கூலி படத்துலேருந்து தேர்டு சிங்கிளாக இந்த பவர் ஹவுஸ் சாங்கு. இந்த சாங் அப்புறமா படத்தோட அஃபிஷியல் ட்ரெய்லர் வந்து ரெண்டாவது ரிலீஸ் ஆக போகுது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு படத்தோட ஆடியோ லான்ச் கொடுக்க போகிறாங்க சீக்கிரமே. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.